மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு தொண்ணூறாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் தற்போது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதினாறு கண் மதகு பகுதியில் பாலத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திருமலையிடம் கேட்கலாம். வணக்கம் திருமலை, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, கர்நாடக பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கே ஆர் எஸ் மற்றும் கபினி ஆறுகள் நிரம்பி அங்கிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சுமார் தொண்ணூறாயிரம் கனஅடிக்கு மேல் திறந்துவிடப்படக்கூடிய தண்ணீர் தற்போது மேட்டூர் அணைக்கு அந்த நீர்வரத்தானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இன்று மேட்டூர் வரத்துக்கான நீர்வரத்து தொண்ணூறாயிரம் கனஅடி நீர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேட்டூர் அணையின் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடி எட்டிய சூழ்நிலையில் உபரி நீராக அப்படியாக அந்த தொண்ணூறு தொண்ணூறாயிரம் அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு காவிரி கரையோர பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் குளிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆடிப்பெருக்கு விழா கலையிலிருந்து காணப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த பதினாறு மதகன் பகுதியில் தற்போது அமைச்சர் துரைமுருகன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதாவது அணையின் நீர் நீர் இருப்பு மற்றும் வெளியேற்றப்படக்கூடிய நீரின் அளவு உள்ளிட்ட விவரங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அவர் தற்போது பதினாறு மதகன் பகுதியில் அந்த வெளியேறக்கூடிய நீரின் அளவையும் நீர் இருப்பையும் பார்த்து பார்த்துவிட்டு தொடர்ந்து இங்கிருந்து அடுத்து அடுத்தது திப்பம்பட்டி பகுதிக்கு ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார். தற்போது மேட்டூர் அணையின் இருந்து தொண்ணூறாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி திருமலை.